காலில் தங்கம் அணியக்கூடாது ஏன் தெரியுமா? லட்சுமியின் அதிர்ச்சி ரகசியம். தங்கம் என்பது வெறும் ஆபரணம் அல்ல, அது இந்து மதத்தில் செல்வத்தின் அதிதேவதையான லட்சுமியின் வடிவமாக கருதப்படுகிறது. எனவே தங்கத்தை உடலின் கீழ் பாகத்தில், குறிப்பாக காலில் அணிவது லட்சுமி தேவியை அவமதிப்பதற்கு சமம். ஆன்மீக ரீதியாக பார்த்தால் தங்கம் உடலின் மேல் பகுதியில் அணிந்தால் நேர்மறை ஆற்றலை ஈர்த்து தலையின் வழியாக வெளியிடும். ஆனால் காலில் தங்கம் அணியும் போது அந்த நேர்மறை சக்தி கீழ் நோக்கி இழுக்கப்பட்டு பூமியில் சிதறி வீணாகிறது. இதன் காரணமாக வீட்டில் செல்வ செழிப்பு குறையும், மேலும் அதிர்ஷ்டம் நம்மை விட்டு விலகிச் செல்லும் என்ற நம்பிக்கை உள்ளது. காலில் அணியும் ஆபரணங்களுக்கு வெள்ளி அல்லது வெண்கலம் போன்ற வேறு உலோகங்களை பயன்படுத்துவதே சரியான முறை. வெள்ளி என்பது உடலின் வெப்பத்தை குறைத்து நேர்மறையான சக்தியை மீண்டும் மேல் நோக்கி அனுப்ப உதவும். தங்கம் சூரியனின் சக்தியையும் வெள்ளி சந்திரனின் சக்தியையும் குறிப்பதால் இரண்டையும் அதன் உரிய இடத்தில் வைப்பதே ஞானம். காலில் தங்கத்தை சேர்ப்பது லட்சுமி தேவியின் கோபத்தை கிளப்பி வீட்டில் வறுமையின் சக்தியை உருவாக்கும். ஆகவே காலில் தங்கம் அணியக்கூடாது என்ற இந்த விதி லட்சுமியின் மரியாதையையும் செல்வத்தின் ஆற்றலோட்டத்தையும் காக்கும் ரகசியமாகும்.